இன்னைக்கு இருக்கிற திமுக அரசாங்கம் தமிழ் உணர்வு, தமிழ் பற்று அப்படின்னால இஷ்டம் போல எவ்வளவோ கதை இழந்துகிட்டே இருக்காங்க. ஆனா இவர்கள் முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு, தமிழ் இளைஞர்களுக்கு எதிராகவே செயல்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு 1000 எடுத்துக்காட்டுகள் என்னால சொல்ல முடியும். லாஸ்ட் குரூப் 4 எக்ஸாமினேஷன் TNPSC வாயிலா இவங்க நடத்தினாங்க. இந்த TNPSC group 4 எக்ஸாம்ல நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா 200 மார்க்குக்கு தேர்வுகள் நடந்து அதுல 100 மார்க் வந்து பொது தமிழ். அதுல வழக்கமா என்ன இருக்கும்னா தமிழ் இலக்கியம் இருக்கும், இலக்கணம் இருக்கும். இலக்கியம் படித்தவர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற சூழ்நிலையில இந்த முறை முழுக்க முழுக்க தமிழ் இலக்கியத்தையே ஒரு கேள்வி கூட கேட்காம, சிலபஸ்ல இருந்து சிலபஸ்ல எந்த கேள்வியும் இல்லாம அவுட் ஆஃப் சிலபஸ்லயே நிறைய கேள்விகளை கேட்டு, அது PhD படிச்சவங்க கூட பாஸ் பண்ண முடியாது, எழுத முடியாது, அந்த மாதிரி ஒரு கடினமான கேள்விகள் கேட்டு தமிழக இளைஞர்கள் அரசு வேலையில் சேர்வதற்கான வாய்ப்புகளை முற்றிலுமா இன்னைக்கு தமிழ்நாடு அரசு ஸ்ட்ராங்கா இழுத்து மூடியிருக்காங்க. இன்னும் மிகப்பெரிய ஒரு அவலம் தமிழக அரசு செய்துகிட்டே இருக்கு. இப்ப லாஸ்டா மாநகராட்சிகள்ல வேலை செய்யற குரூப் டி பணியாளர்கள், இதுவரை சுதந்திர இந்தியால வேற எங்கும் நடக்காத கொடுமையா குரூப் டி பணியாளர்கள் முழுக்க முழுக்க இனி அரசு அவர்களை நேரடியாக பணியில் அமர்த்தாது அப்படின்னு ஜீவோ போட்டாங்க. அதனுடைய விளைவாக இனி எல்லா இடத்துலையும் ஒப்பந்த பணிகள் மட்டும்தான், முழுமுழுக்க கான்ட்ராக்ட் லேபர்ஸ் மட்டும்தான். இது படித்த இளைஞர்களுக்கு, 10th +2 படித்த மாணவர்களுக்கு மிகப்பெரிய அநீதி. இதன் விளையா அரசு வேலை என்பது மிகப்பெரிய கனவாக மாறி, கனவுல உறுதியா இனி கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிற சூழ்நிலையை தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தி இருக்கிறது. இது படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பை தேடுபவர்களுக்கு மிகப்பெரிய அநீதி. இந்த அநீதிக்கு மக்கள் ஒரு நாள் நிச்சயம் பாடம் புகட்டுவார்கள்.